காரைக்குடி கட்டிட பொறியாளர் சங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கட்டிட பொறியாளர் சங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. முன்னதாக காரைக்குடி கட்டிட பொறியாளர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் சந்தான மணிகண்டன் அனைவரையும் வரவேற்றார். அனைவரையும் வரவேற்கும் வகையில் குழந்தைகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. விழாவில் பொறியாளர் ரவி தலைமையுரையாற்றினார். புதிய தலைவராக பொறியாளர் சீனிவாசன், பொறியாளர் சோலைமலை செயலாளராகவும் பொறியாளர் பழனிவேலு பொருளாளராகவும் பதவியேற்றுக் கொண்டனர். மாநில தலைவர் பொறியாளர் விஜயபானு நிர்வாகிகளை பதவியில் அமர்த்தி வாழ்த்துரை வழங்கி வாழ்த்தினார். விழாவில் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி, காரைக்குடி காஸ்மாஸ் சங்க தலைவர் லயன் தமிழ்ச்செல்வன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட நிர்வாகிகளை வாழ்த்தி சிறப்பு செய்தார். விழாவில் உறுப்பினர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்தனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை காரைக்குடி கட்டிட பொறியாளர் சங்கத்தின் சார்பாக செய்யப்பட்டிருந்தது.
அமர்ந்திருந்த நம் சங்கத்தினுடைய தலைவர் இன்ஜினியர் சந்தான மணிகண்டன் அவர்களே, நான் சொல்றதை அப்படியே சொல்லுங்க.
இனிதே நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக வரவேற்பு நிகழ்ச்சி அமர்ந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய பொறியாளர்.
சென்ற ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டை நீங்கள் எடுத்து காட்ட வேண்டும், செயல்படுத்த வேண்டும். அதன் மூலமாக இந்த சங்கத்திற்கும் பெருமை, இந்த பகுதி மக்களுக்கும் பெருமை என்ற.
வாழ்த்துரை வழங்க நமது சிறப்பு விருதுவான நமது புதிய நிர்வாகிகளை பணியமர்த்தி சிறப்புரையாற்ற.
அறிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அழகான அறிக்கை. கங்கை மேலோட்டமாக பேர் சொல்லிட்டேன் சார். ஆகிய நான் முன்னோர்களை வணங்கி நமது காரைக்குடி கட்டிட பொறியாளர் சங்கத்தின் சட்டத்திட்ட
புதிய நிர்வாகிகளை பணி
உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், செயல்பாட்டு குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள், வணிக பெருமக்கள், விளம்பரதாரர்கள், பரதநாட்டிய குழுவினர்கள், உறவினர்.
பொறியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த ஆண்டு
நமது சங்கத்தின் இறையாண்மைக்கு ஊறு விளைவிக்காத வகையில் மனசாட்சி.